எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதேபோல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டுக்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி திருக்கானூர்பட்டியில் தொடங்கியது. புனித அந்தோணியர் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு நடைபெற்று வரும் இந்த போட்டியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 700 காளைகளும், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 350 மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றுள்ளனர். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகே காளைகளும் வீரர்களும் களத்தில் அனுப்பப்பட்டனர். பின்னர் வீரர்கள் உறுதிமொழி ஏற்ற பிறகு ஜல்லிக்கட்டு விழாவை தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
பி.எஸ். சேவியர் ஊராட்சி மன்ற தலைவர் வழங்கும் ஒரு காசி தவளை. அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத. ஆஹா, ஏ நம்ம மாடாலும் விட்டுட்டேன். நம்ம ஆளு உள்ளுக்கு மாடை முடிச்ச.
எப்பா அந்த புடியா புடிச்சாப்பா.
அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத.
2, 3,
வீரரும் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறாத. நல்லா புடி.
4, 5, 6, 7, 8, 9, 10.
மாடு தூக்கி போட போது நல்லா புடி தம்பி. சூப்பர் வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், அருமை.
அடிச்சாப்பா அடி.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான வீரர்.
விட்டாப்பா.
ஜஸ்ட் மிஸ் பிரதர், கோச் கை. அருமையான மாடு, அருமையான காலை. ஆளுகளை விட்டாத, நல்லா அப்படின்னு ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
கொஞ்சம் பிச்சா, நீ நிக்காத, வெளில போ. நீங்க
புடி தொட்டு பாரு.
தயவு செஞ்சு வெளில போங்க.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் அவர் மாடுபிடி வீரரோட யாரும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு. சூடு பிடிச்சிருச்சு.
போச்சு,
ஐயா ஐயா, அப்பா 1 லட்சம்டாப்பா.
1 லட்சம் போச்சேப்பா, போச்சேப்பா 1 லட்சம்.
1 லட்சத்தை விட்டுட்டீங்களா? திருக்கானூர்பட்டி மோட்டார் மெக்கானிக் எடிசன் மாடு ராஜன், ராஜன் இப்ப புடிச்சு பாரு. மாவட்டத்தினுடைய மாநகரத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நம்மளுடைய விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எப்பா வீரர்கள் தொட மாட்டேங்கிறப்பா. அங்க போற.
மாடு திருக்கானூர்பட்டி அடக்கல செய்ய தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேர் பிடிக்கூடாது. வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது.
ரெண்டு பேரும் அவுட்டு.
ரெண்டு பேர் பிடிக்கூடாது. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், விட்டுறா தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் சூப்பர், காலை சூப்பர். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஜெர்சி மாடு புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு பட்டி அடக்கல செய்ய தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேர் பிடிக்கூடாது. வாழ்த்துக்கள். வெள்ளையன்பா, VL Anthony Lawrence மாடு. வெள்ளையன் புடிச்சு பாரு. சூப்பர் மாடுங்க.
நம்ம ஊருக்கு தான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர்.
போறியா
அழகா சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். திருக்கடல் திருச்சி ஆத்தாடிய பார்வையே சரியில்லையே. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாடு ரிட்டர்ன்.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பான். காலையில களை சூடு பிடிச்சிருச்சு.
போச்சு.
ஐயா ஐயா அப்பா ஒரு லட்சம் பாரு. அழகுடா, அருமையான மாடு, அருமையான வீரர், அழகுடா, அற்புதம்.
சூப்பர் சூப்பர்.
ஐயோ அப்பா, ஜஸ்ட் மிஸ் தம்பி.
விட்டாயா?
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடு, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருக்கடப்படிய இருதயராஜுடைய மாடுப்பா.
வேண்டாம் போப்பா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. எல்லாத்தையும் பந்தாடுது. அவரை கண்டு ரெண்டு.
விழா குழு கொடுக்குறாங்களோ?
அங்க போட்டு பிடிக்கும்படி விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
வினிஸ் புரமோட்டர்ஸ் வழங்கும், வினிஸ் புரமோட்டர்ஸ் எஸ் ஜஸ்டின் வழங்கும் எக்ஸ்ட்ரா 500. படி விஎம் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர், அழகடா தம்பி, அருமையான வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்த வீரர் வெற்றி பெற்ற தலைவர் ஒய்எஸ் சேவியர் வழங்கும். கொம்ப பிடிக்காதீங்க பிரதர்.
பார்த்து
மாடு வெற்றி பெற்றது, கொம்ப பிடிக்காதீங்க.
இயக்குனர் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான காலை, அழகடா, விட்டுறாது, நல்லா பிடின்னு. ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மன்ற தலைவர் அண்ணன் சேவியர் வழங்கும், ஒய்எஸ் சேவியர் வழங்கும் ஒரு குடம் காசி தவளை ருத்ரன் மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், ஜஸ்ட் மிஸ் பிரதர். கோச் எல்லை கொடி முறையா கட்டிருக்கிறது நம்ம ஊர்ல தான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மதுரை எல்லாம் பயமா இருக்கும் ஜட்ஜ்மெண்ட் சொல்லி, பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அருமையான மாடு, அருமையான வீரர், விட்டுறாத. ஆஹா, ஏ நம்ம மாடான்னு விட்டுட்டேன் நம்ம ஆளு. உள்ளூர் மாடை பிடிச்ச அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத.
எப்ப அந்த மூணு அப்படியா பிடிச்சாப்பா? 2 3 4 5 6 7 8 9 10.
வீரர் சூப்பர், காலை சூப்பர், விட்டுறாத. நல்லா அப்படி மாடு தூக்கி போட போது நல்லா பிடி தம்பி. சூப்பர் வீரர், வீரர், வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், அருமையான வீரர், வீரர்.
அடிச்சாப்பா அடி.